இறைவா, நீதான் அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, நல் முறைகள் ஆகவே இறைவனை பிடித்து இறைவா நீதான் அனைத்தும் என்று செல்ல அனைத்தும் இறைவன் அருளால் நடக்கும் என்பேன்.
அடியவர்களே, நம் அன்பு குருநாதர் அகத்திய மாமுனிவர் காட்டிய அருள் வழியில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தலும் முதலில் இறைவனை நினைத்து அனைத்தும் இறைவா நீயே என்று சொல்லி ஆரம்பிக்கவும். அனைத்தும் இறைவன் அருளால் உங்களுக்கு நடக்கும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.